கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஒரு மனுஷன் அறிவுபூர்வமாக இருக்கிறாராம், அவரை வந்து உணர்வுபூர்வமாக மாற்றணும். அப்படிதானே? அறிவுபூர்வமாக இருக்கிறதுனா முதல்ல என்னன்னு தெரியலையே எனக்கு. அறிவுபூர்வமாக ஒருத்தர் இருக்கிறாரு, உங்களுக்கு எதனா ஐடியா இருக்குதா? அறிவுபூர்வமாக இருக்கிறவர் யார்? உங்களுக்கு யாருக்குன்னா ஒரு ஐடியா, அறிவுபூர்வமாக இருக்கிறாரு
கேள்வி கேட்கறது.
ஐயா?
கேள்வி கேட்கறது.
கேள்வி கேட்டால் அறிவுபூர்வமாக இருக்கிறாரு. உணர்ச்சியோட கேள்வி கேட்க முடியாதா?
உணர்வு இருந்தா அது ஐயாவை பார்க்குறோம், ஐயாட்ட போகணும் அப்படின்னா அது உடனே வந்துடுது. இது அறிவுனா அது ஏன் போகணும் அப்படி இப்படின்லாம் போகிறதுலாம் அது உணர்வுல கேள்வி வராது.
ஏன் உணர்வுலையும் வருமே, இந்த பிள்ளை காதலிக்கலாமா வேணாவா, இந்த ஆளுகிட்ட போனாக்கா வேலைக்கு ஆகுமா, பேசும்போதே அசிங்கமாக பேசுகிறாரு போகலாமா வேணாவா, இதெல்லாம் உணர்வுபூர்வமானது தானே. மனிதன் உணர்வுபூர்வமாக தான் வாழ்ந்துனுங்கிறான். உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசியும் உணர்வுபூர்வமாக தான் இருக்குது. மனுஷனுக்கு அறிவுன்னு ஒன்று கொடுக்கப்பட்டுக்குது. உணர்வுபூர்வமாக வாழ்கிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் அறிவு கொடுக்கப்பட்டுக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ மனுஷனுக்கு அறிவு இருக்குது, உணர்ச்சி தான் மேலோங்கி இருக்குது. விலங்குகளுக்கும் உணர்ச்சி இருக்குது, அறிவு கம்மியாக இருக்குது. மற்ற விலங்குகளுக்கு 5 வரைக்கும் இருக்குது, நமக்கு 6வதாக ஒரு அறிவு இருக்குது. 5 அறிவு எல்லாமே இருக்குது. மரம் ஒன்று இருக்குது, உணர்ச்சியோட மட்டும்தான் இருக்குது. அது பூக்கணும், அது கொண்டாடணும், தன்னை இலை உண்ணணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், மகரந்த சேர்க்கை செய்யணும், கனிகளை பூக்களை கொடுக்கணும், இல்லை வாசமான பூக்களை கொடுக்கணும். உணர்ச்சியோட தான் இருக்குது ஒரு அறிவும். அதுக்கு ஒரு அறிவு இருக்குது, நான் வாழணுன்ற அறிவு. அதுக்கு தொடுதல் அறிவு மட்டும் இருக்குது, சுவை அறிவு மட்டும் இருக்குது. இது ஆசிடு, அதில் வேறு விடக்கூடாது, இது தண்ணி, அதில் வேறு விடலாம். இந்த மாதிரி ஓர் அறிவு இருக்குது, 2 அறிவு இருக்குது, 3 அறிவு. இந்த மாதிரி அறிவு பற்றி நம்ம நிறைய பேசி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் மனுஷனுக்கு 6வது அறிவு இருக்குது. 6வது அறிவு இருக்கிறதுனால வேண்டி என்ன பண்ணிட்டான்னா, போதனைகளெல்லாம் உள்ளே எடுத்து போய் வச்சுக்கினான். ஆளால் எது எதோ கற்றுக் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கினான். இது இப்படி தான் இருக்கணும், இது இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு வரையறை கூட சிக்கிக்கினான். சிக்கிக்கின்னு அப்படி இருந்தால் தான் சரின்றான். ஆனால் உணர்ச்சி உள்ள அவன் ஒருத்தர் கோயில் போகிறாரு, ஒரு நவகிரகம் கோயிலுக்கு போகிறாரு, அதில் 7 முறை எப்படி சுற்றணும், 2 முறை எப்படி சுற்றணும்னு யார் சொல்லி கொடுத்தாங்க, அதை மாதிரி செய்கிறார். ஆனால் நவகிரக கோயிலுக்கு ஏன் போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் உணர்ச்சியோடு இருக்கிறாரு, கோள்கள்லாம் எனக்கு ஆட்சி செய்யுது, அதோட பிரதிபலன்லாம் எனக்கு இருக்குதுன்னு அவர் நம்புறாரு, இல்லை ஒத்துக்கிறாரு. அதுக்கு பிரதிபலனா யாரோ ஒருத்தர் சொன்ன உடனே அது மாதிரி செய்கிறாரு. ஸோ உணர்ச்சியோடு செய்கிறாரா, வெறும் அறிவோடு செய்கிறாரா?
அம்மாவோ அப்பாவோ நம்மளுடைய உறவினர்களோ யாரோ செத்து விட்டால் அழுறோம். அறிவு இருந்தால் அழலாமா? திரும்பி வருவாங்களா அழுதா? ஆனால் ஏன் அழுறோம்? இப்போ மனுஷன் அல்லது ஏனைய ஜீவராசிகள் உயிரோடு இருக்கிற அத்தனையும் உணர்ச்சியோட தான் இருக்குது. உணர்ச்சியெல்லாம் யாராலும் கத்தர முடியாது. உணர்ச்சியோட இருன்னு யாரும் வழி திருப்ப வேண்டியதே இல்லை. அறிவு மிகுதியால் உணர்ச்சியை குறைக்கிறீங்க. அறிவு மிகுதியாகுது உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறீங்க? உங்கள் உணர்ச்சியை என்ன குறைக்கிறீங்க. அழ வருது, கோபம் வருது, ஏதோ உணர்ச்சி வருது. அழுதா 10 பேர் முன்னாடி அழுதா அசிங்கமாச்சே அப்படின்னு உள்ளே பேசுது. அப்படி கண்ணை எடுத்து போய் கட்சிப்பை அப்படியே வச்சுன்னு மறைச்சிக்கிறீங்க. எல்லாம் அழாமல் விட்டுறீங்க. ஒத்த தலைவலியில் போய் விழுறீங்க. கோபம் வருது, கோபத்தை வெளியே தரல, ப்ரெஷர் கூடுது, ஹார்ட் அட்டாக் ஆகி செத்துடுறீங்க. அப்போ அறிவு உங்களுக்கு உணர்ச்சியை கொண்டாட கொடுக்கப்பட்ட அறிவை உணர்ச்சியை தடுக்கிறதுக்கு செஞ்சுன்னுக்கிறீங்க. ஸோ அறிவுபூர்வமான மனிதன் இங்கே யாரும் இல்லை, எவனாலையும் முடியாது. எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் சரி, 4 வார்த்தை நறுக்குன்னு திட்டினோம்னா கோபம் வரும். ஏன் வருது? அது ஒரு வார்த்தை தான், அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கம்முன்னு இருக்கலாம் தானே. அப்போ உணர்ச்சி வசப்படுறாரு, உணர்ச்சியை தூண்டுறோம். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறோம், அன்பாக இருக்கிறோம், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை கெட்டு போகணும்னு நினைக்கிறோம், இல்லை அசிங்கமாக இருக்கிறான்னு சொல்கிறோம், அழகாக இருக்கிறான்னு சொல்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து வருது? இப்போ உணர்ச்சியினால தான் நம்ம வாழ்ந்துனுக்கிறோம். உணர்ச்சியோடு தான் நம்ம இருக்கிறோம். உணர்ச்சியோடு நான் திருப்ப முடியாது. நம்மளுடைய நேச்சர் என்ன தான்? உணர்ச்சியோட இருக்குது தான். ஒரு செயல் எதுக்கு செய்கிறோன்னா உணர்ச்சிக்கு தான் செய்கிறோம். சாப்பாடு காரமாக இருக்கணும்னு ஏன் நினைக்கிறான்? தித்திப்பாக இருக்கணும்னு ஏன் நினைக்கிறான்? எல்லாம் உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஏன் பார்க்குறோம்? கணவன் மனைவின்னு ஏற்பாடு எதனால் செய்யப்பட்டுக்குது? உணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு, உணர்ச்சிகளை கொண்டாடுறதுக்கு தான். இந்த ஒட்டுமொத்த அமைப்புமே உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான் செய்யப்பட்டிருக்குது. அந்த உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான் அறிவு இருக்கணும். இப்போ என்னாச்சுன்னா உணர்ச்சியை தடுக்கிறதுக்கு அறிவாயிடுச்சு, உணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு அறிவு தடையாகி இப்போ அறிவு சொல்லுது உணர்ச்சியை இப்படி செய் அப்படி செய்யின்ட்டு. தேங்காய் உடைச்சா தான் பக்தி உள்ளவன், கற்பூரம் கொளுத்துனா தான் பக்தி உள்ளவன், மாலை போட்டால் தான் நாம் வந்து அவரை மதிக்கிறோம், காலில் வந்தால் தான் நான் அவரை வந்து மதிக்கிறேன். இப்படி ஆயிட்டோம் நம்ம. அப்படிலாம் இல்லை, நீங்கள் என் காலில் ஓடலைன்னா கூட தூரத்தில் இருந்து கூட என்னை நேசிக்கிறவங்க இருப்பாங்க, என்னை வெறும் பார்த்து கூட என்னை நேசிக்கிறவங்க இருப்பாங்க, சும்மா இந்த மாதிரி வீடியோ பார்த்தே கூட நேசிக்கிறவங்க இருப்பாங்க, என்னை பார்த்து கோவப்படுறவங்களும் இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாமல் இதெல்லாம் பேசிக்கிறான், மதம் இல்லைன்றான், ஜாதி இல்லைன்றான் அப்படின்லாம் ஒரு பக்கம் கோவப்படுறவங்களும். இதெல்லாம் எதனால் ஆனது? உணர்ச்சியினால் ஆனது. அறிவுபூர்வமான மனிதனை பார்க்கவே முடியாது. அறிவு மேலே ஏறிச்சானா, அதிகமாயிட்டானா உணர்ச்சியெல்லாம் செத்து போயிடும். இந்த சாமியார் பசங்கள்லாம் அப்படித்தான். அவனையும் அதிகமாகி போய் கடவுள் தேரத்தான் நடித்து கடவுளை உணர்ந்ததாக பொய்யே சொல்லி உணர்ச்சியை விற்றுட்டானுங்க, விட்டானுங்க. உணர்ச்சியோட ஒரே சண்டை போடுறானுங்க. பொண்டாட்டி வேணான்றானுங்க, புள்ள வேணான்றானுங்க, குடும்பம் வேணான்றானுங்க, நட்பு வேணான்றானுங்க. ஆனால் ஒரு ஆள் வேணுன்றானுங்க, அவனை பாராட்டணும்னு ஒரு ஆள் வேணுன்றானுங்க. பாராட்டுறதுக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்குறானுங்க.
நான் பாராட்டுறதுக்கான கூட்டத்தெல்லாம் உருவாக்கல, உறவாடுறதுக்கான கூட்டத்தை உருவாக்குறேன். எனக்கு கூட நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் பார்த்தா சிரிக்கணும். எங்கன்னா போனால் என்னை பார்த்து சிரிக்கணும் ஒருத்தர், நான் அவங்க நல்லா இருக்கணும். ஒரு மதுரைக்கு போகிறேன், மதுரையில் ஒரு ஆள் இருந்தால் எனக்கு எப்படி இருக்கான்? அதனால தான் எனக்கு கனடாவுக்கு போக முடியுது, அமெரிக்காவுக்கு போக முடியுது. அங்கே எனக்கு என்ன உணர்ச்சியை கொண்டாடுறதுனால தான் நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, பார்க்கணுன்ற ஆர்வப்பட, அதனால தான் நான் வாழ்ந்துனுங்கிறேன். அப்போ வாழ்க்கை உணர்ச்சிகளை கொண்டாடுறதுக்கு தான் அமைக்கப்பட்டுக்குது. அறிவை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு வச்சுக்கிறேன். அதனால தான் நிறைய பேர் வேறு மாதிரி பார்க்குறாங்க என்ன. இவர் வந்து ஆம்பளை, உணர்ச்சியில் வந்து காமம் ஒரு உணர்ச்சி, காம உணர்ச்சி, காமத்தை கொண்டாடுறதுக்காக தான் பண்ணுறாரு. கிடையாது, அது ஒரு ஊடகம், அவ்வளோதான். காமம்ன்றது ஒரு சின்ன ஊடகம். நீங்கள் கோவப்படுறது கூட கோபம் கூட நீங்கள் அட்டாச்மெண்ட் ஆகிடலாம். கோவப்பட்டு பேசி ரெண்டு பேரும் ஒரு நிறைய பேர் எனக்கு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதின ஒருத்தர் குப்பை அப்படின்னு ஒருத்தர் சிஎம்ஏ அந்தவர் என்னை பார்த்து முரண்பட்டவர். நீ என்ன ஸ்டாக்கால் உட்காந்துன்னு பேசிக்கிற, ஃப்ரெஞ்சு வீடு வச்சுக்கிற, நீ என்ன மனித உரிமையில் இருக்கிறியான்னு கேட்டு வந்தவர் தான் அவர். அதுமா ஒரு நாலு அடிவில் பேசி பேசி புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுறதுக்கு வந்துட்டார். உங்களை நிறைய பேர் என்னை முரண்பாடு வந்துட்டு அப்புறமா உள்ளே வந்திருப்பீங்க, முரண்பட்டு போய். அதனால் அறிவுள்ள மனுஷன் ஒருத்தன் இங்கே யாரும் இல்லை, உணர்வுள்ள மனுஷன் தான் இருக்கிறான். உணர்ச்சியை குறைச்ச மனுஷன் இருக்கிறான், உணர்ச்சிக்கு எதிராக போன மனுஷன் இருக்கிறான், உணர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிற மனுஷன் இருக்கிறான். அப்போ அறிவாளி தான் இங்கே இருக்கிறான். அறிவாளி தான் பிரச்சனை. அறிவு இல்லைன்னா ரொம்ப அழகாக இருப்போம், யாரை கூட போய் போட்டிக்கு போக மாட்டோம், எடை போட்டு பார்க்க மாட்டோம், அவர் உயரமாகறாரு நம்ம குள்ளமாகறாரு சொல்ல மாட்டோம். எப்படி வாழ்வோம்? சந்தோஷமாக இருப்போம். ஆனால் இப்போ நம்ம நாகரிகம் அடைஞ்சல் அப்படின்னா நடக்குதுன்னா அந்த உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கான சந்தர்ப்பத்தை அறிவுபூர்வமாக கொண்டாடினுக்கிறோம். நான் என் நண்பனை, இல்லை என் தோழியை, என் தோழனை, இல்லை என் காதலியை, என்னுடைய உறவுகளை பார்த்து பேசுறதுக்கான கருவி இது. அறிவுபூர்வமாக வந்திருந்தாலும் எதுக்கான கருவி அது? உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கான கருவி. உங்கள் முன்னாடி எது இருந்தாலும் எதுக்கு தான் பாருங்கள், உணர்ச்சியை கொண்டாடுறது தான். நிற்கிற குத்து விளக்கு உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான், வச்சுக்கிற விளக்கு உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான், பேண்ட்டு சட்டை டிசைன் டிசைனாக துணி இதெல்லாம் எதுக்கு? மாடர்ன் ட்ரெஸ்லாம் எதுக்கு? லிப்டிக்கு மைய இதெல்லாம் எதுக்கு? கொண்டாடுறதுக்கு. கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை பொருளும் எதுக்கு தான்? அறிவு எதுக்கு? இருட்டுக்கு கஷ்டமாக இருக்குது, வெளிச்சம் எங்கேருந்து வந்தது? உணர்ச்சியிலேருந்து வந்தது. உணர்ச்சிக்கு துணை போன அறிவு அடிமையாக இருக்கும்போது, அதாவது உணர்ச்சிக்கு அறிவு அடிமையாக இருக்கும்போது வாழ்க்கை கொண்டாட்டமாக மிளிருது. அறிவு மிகுந்துச்சுன்னா கேள்வி எழும்புது. நான் அறிவுபூர்வமாக இருக்கிறேன் அப்படிலாம் யாரும் இல்லை. அதுவே முதல் மடத்தனம். உங்களால் அறிவுபூர்வமாக வாழ முடியாது. அறிவுபூர்வமாக வாழ்றீங்கன்னா வாழ்கிறதே அசிங்கம். நீங்களாம் இருக்கிறதே தப்பு. உனக்கு அறிவு இதுனா செத்துடணும். சாவு தானே போந்த, ஏன் அழுதுன்னு உட்காந்துக்கிற? சேத்துரு. உனக்கு அறிவு இதுன்னா யோசிச்சு பார். கடைசி எங்கே தான் போய் படுக்க போகிற? சுடுகாட்டில் தானே. மரியாதை என்ன பண்ண? சுடுகாட்டுக்கு போய் சேர். சுடுகாட்டுக்கு போகாத எல்லாரும் யார் தான்?
யார் தான்? உணர்ச்சி உள்ளவங்க தான். நீங்கள் போராடுறீங்க, கொண்டாட முடியாமல் போராடுறீங்க, தீர்வு தெரியாமல் போராடுறீங்க, எப்படி வாழணும்னு தெரியாமல் போராடுறீங்க. அதனால் அறிவு தான் சரின்னு நினைக்கிறீங்க. அது அறிவுனால நான் வந்து தீர்வு கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கிடையாது. அறிவு உணர்ச்சிக்கு துணையாக இருந்தால் தீர்வை கண்டுபிடிக்கிறதுல நீங்கள் செய்வீங்க, செயல்படுவீங்க. அந்த இடத்துல யோசனைலாம் இருக்க மாட்டீங்க. நெருப்போ ஏதோ ஒன்று வருதுன்னா நீங்கள் உடனே அணைக்க பார்ப்பீங்க. இதுக்கெல்லாம் படிக்கணும், அறிவு வரணும்லாம் இல்லை. ஆட்டோமேட்டிக்காகவே சுடுதுன்னா கையை எடுத்துருவீங்க, ஊதி சாப்பிட ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் எங்கன்னா போய் படிச்சிங்களா என்ன? தொண்டையில் விழுங்குறீங்களே, எங்கன்னா படிச்சிங்களா என்ன? யாருன்னா கற்றுக் கொடுத்தாங்களா என்ன? சாப்பாடை நாக்கில் வச்சு தொண்டையில் வச்சு யார் கற்றுக் கொடுத்தா? குரங்கு செய்யுமா? செய்யுமா? சிகரெட் பிடிக்குமா குரங்கு? கையில் ஒன்றா விரலில் ஒன்றா வச்சுக்கோ, வாயில் கூட வச்சு காட்ட முடியும். உள்ளே இழுத்து டம்மு கட்டி மெதுவாக மூக்கில் விட முடியுமா? அதால் தெரியாது. தெரியுமா தயிர் ஊறுகாய் தொட்டு சாப்பிட்ணுன்னு? அதுக்கு இதெல்லாம் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? அறிவு எப்போ நமக்கு உணர்ச்சிக்கு அடிமையாக இருக்குதோ அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். அறிவு தலை தூக்க ஆரம்பிக்குது. அறிவு எங்கே தலை தூக்க ஆரம்பிச்சதுன்னா, போதனையாளர்கள் கல்வியாளர்கள்லாம் உங்களுக்கு அறிவை வளர்க்குறான். உடனே நீங்கள் அறிவாளியாக மாறுறீங்க. அப்புறமா நான் சரியில்லைன்னு நீங்களே சொல்கிறீங்க, நான் ஜாதியில் மட்டும் நீங்களே சொல்கிறீங்க, நான் ஏழைன்னு நீங்களே சொல்கிறீங்க, நான் கஷ்டப்படுறேன்னு நீங்களே சொல்கிறீங்க. கஷ்டப்படுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இருக்கிறதுனால தானே கஷ்டப்படுறீங்க, இல்லைன்னா படுவீங்களா? கஷ்டம் எங்கேருந்து வந்தது உங்களுக்கு? நீங்கள் இல்லவே இல்லை, கஷ்டங்கிறது உங்களுக்கு. அப்போ இருக்கிறீங்களே, அதுக்கு நன்றி சொன்னீங்களா? கொண்டாடுறீங்களா இருக்கிறதுக்கு? முதல்ல இருக்கிறேன்ல நான், உனக்கு எவனுமே அதை சொல்லி தரவே இல்லை. நீ இருக்கிறேடா பாவி, இருக்கிறதுனால தான் உனக்கு இதெல்லாம். நீ இல்லைன்னா நான் துன்பப்படுறேன்ற, நீ இருக்கிறதே திமிரு, உனக்கு ஆணவம் ஆயிடுச்சு. ஆணவமாகிட்டு இதை வர கதை சொல்கிறது என்னன்ட்டு, நான் கஷ்டப்படுறேன்ட்டு. ஒரு கஷ்டப்படுறேன்னு சொல்கிறவன் யார்? அறிவாளி. ஸோ நான் அப்போ அறிவாளின்னா யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தான் கஷ்டப்படுறத உணர்ந்துருக்கிறவங்க பேர் என்ன? அறிவாளி. நான் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்க பேர் என்ன? அறிவாளி. அறிவுபூர்வமாக இருக்கிறவன் உணவுபூர்வமாகனா நான்லாம் கஷ்டப்படல, இருக்கிறதே பெரிய சந்தோஷம் ஆயிடுச்சேன்னா. நிறைய கதைகள்லாம் கூட சொல்லி வச்சுக்கிறாங்க. ரேகிதாஸ்னு ஒருத்தர் இருந்தார், குஷ்டரோகி. என் guru கூட சொல்லுவான், உயர்த்திரைப்பு வரும்போது ராமா ராமான்னு சொல்லுன்ட்டு. பக்தி பூர்வமாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கஷ்டம் வர்றது இல்லை, கஷ்டமும் கடவுள் கொடுக்குறாருன்னு நினச்சின்னு போயினே இருக்கிறான். அடுத்த கட்டம் அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கவும் தான் செய்யுது. வாய்ப்புகளை மிஸ் பண்ணுறதுக்கு தான் அறிவு வேலை செய்யுது. ஸோ உங்கள் உணர்ச்சிக்கு அறிவு அடிமையாக இருக்கணும். உணர்ச்சி எவ்வளோ பெருசோ அவ்வளோ தூரம் நீங்கள் பெருசு. நான் இந்த பூமியை கொண்டாட வந்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா நிறைய சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க, நல்லா தெளிவாக இருக்க ஆரம்பிப்பீங்க, ஒரு ஒரு தொழில்நுட்பத்தையும் கற்றுக்க ஆரம்பிப்பீங்க. இந்த கருவிங்கெல்லாம் எதனால் கண்டுபிடிக்கப்பட்டுக்குதே? கொண்டாட நினச்சோன்னா தான். பறக்க முடியல, பறவைலாம் பறந்துக்கிறது வெக்கமாகுது. இதெல்லாம் பறகு நம்மளால் பறக்க முடியலன்னு நினச்சவன் தான் என்ன பண்ணிக்கிறான்? இப்போ ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சி அவன் மட்டுமா பறந்துங்கிறான்.
ஒருத்தர் கொண்டாட நினச்சதுனால எல்லாரும் என்ன ஆயினுக்கிறான்? ஒருத்தர் விசேஷமாக வாழ்ந்தால் நம்மள என்ன ஆகிடுவான்? இந்திய பெருநாட்டில் வாழ்ந்த மனிதர்கள் குறைவு, கோமணம் கட்டின்னு திரிஞ்சுருந்துக்கிறானுங்க. அதனால் நம்ம எல்லாம் என்ன ஆயினுக்கிறான், அவங்கள வர பாராட்டுனுக்குறான். நம்ம எப்படி தான் இருப்போம்? கதைங்கெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லிடுறாங்க? சாமியார்லாம் விசேஷமானவங்கன்னு கதை சொல்லி வச்சுக்கிறான், நீ என்ன தான் யோசிப்ப? அப்படிலாம் இல்லை. கொண்டாட்டம் உன் பிறப்புரிமை, கொண்டாட்டம் உனது இது உணர்ச்சி தான் கொடுக்கும், அறிவு கொடுக்காது. உனக்கு அந்த உனக்கு உணர்ச்சி கொண்டாடுறதுன்னு புரிவாயிச்சேன்னா உன் அறிவு அதுக்கு துணையாக இருக்கும். உன் அறிவு அதுக்கு என்ன பண்ணும்? துணையாக இருக்கும். துன்பப்பட மாட்டேன், வேலை நல்ல வேலை செய்ய பார்ப்ப, வசதியாக வாழ பார்ப்ப, உனக்கு எளிமையாகவும் செய்ய பார்ப்ப, சிறப்பாகவும் செய்ய பார்ப்ப, நல்லாவும் இருப்ப. அதனால் அறிவுபூர்வமான மனிதன் யாருமே இல்லை. அறிவுபூர்வமான மனிதனாக இருக்கத்தான் நினச்சினுக்கிறான். புரிஞ்சிச்சானா, ஓ நான் அறிவுபூர்வமாக ஜெயிக்க முடியாது, அறிவால் ஒன்றும் செய்ய முடியாது, அறிவு உணர்ச்சியாக இருந்தால் தான் முடியும். உணர்ச்சி இல்லாதவனுக்கு அறிவு வந்து என்ன பிரயோஜனம்? உணர்ச்சி இல்லை ஒருத்தனுக்கு, அறிவு என்ன பண்ணும்? நான் பிறந்தது அறிவுனாலேயா உணர்ச்சினாலேயா? நான் எங்கள் அப்பா ரொம்ப அறிவாளியாக இருந்து இவனை ஓர பெற்று போட்டு ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சு பணம்லாம் செலவு பண்ணோம், நம்ம பிறந்துட்டோம் நம்ம வாழ்ந்துட்டு போவோம்னு நினச்சி இந்த கோமம் கட்டியிருந்தான்னா என் கதை என்ன? எங்கள் அப்பா அறிவாளியாக இருந்தால் என் நிலமை என்னங்க? நீங்கள் சொம்மனா இந்த சாமியாருங்கெல்லாம் உணர்ச்சி ஆகிற மாதிரி சொம்மனா பக்தி பூர்வமாக பாடிப்பட்டுட்டு அறிவுபூர்வமாக வந்துக்கிறானுங்க உங்களை ஏமாத்துறதுக்கு. புரியுதா? நல்ல சொத்துனா தான் நன்றி சொல்லுவீங்க, இல்லை நன்றி சொல்லுவீங்க? காரி துப்பின்னு இருப்பீங்க, காரமாகுதுன்னு கண்ணில் தண்ணி வந்து நிற்கும், அது பேர் நன்றியோட வருதா? சுவையாக இருந்தால் என்ன செய்வீங்க? சுவையாக சாப்பிடுங்க, சுவையாக இருங்க, வாழ்க்கையை கொண்டாடுங்க. நீங்கள் கொண்டாட மட்டும்தான் பிறந்தீங்க, சரியா? துன்பம் இயல்பானது. துன்பம் என்னது? இயல்பானது. எப்படி இயல்பானது அப்படின்னா, அறிவுபூர்வமாக வாழ்கிறவனுக்கு துன்பம் இயல்பானது. அறிவே இல்லாதவனுக்கு துன்பமே இல்லை. ஒருத்தனுக்கு அறிவு இல்லைன்னு வச்சுக்கேன், அவன் துன்பப்படவே மாட்டான். நான் எங்கன்னா துன்பப்பட்டு பார்த்துக்கிறீங்களா? தூக்கு மாட்டின்னு தொங்கிக்குதா? ஏன்? அறிவு இருக்கிறதுனால தான் நீங்கள் இயல்பாக என்ன பண்ணுறீங்க? துன்பத்தை வாங்குறீங்க. என் துன்பத்தை வானான்னு நீங்கள் சொல்லணும்னா நம்ம அறிவு வானான்னு சொல்லணும். அறிவு இல்லைன்னா அங்கே துன்பம் இல்லை. அறிவாளிக்கு துன்பம் இயல்பானது. அறிவு இல்லாதவனுக்கு நான் துன்பப்படுவேன் எப்போனா அறிவுபூர்வமாயிட்டதுனால. எப்போ அப்படின்னா, இந்த மக்கள் ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கணுமே நினைக்கிறேன்ல, அந்த கணம் எனக்கு துன்பம் வரும். அப்போ அறிவு வேலை செய்யும்போது துன்பம் வருது. அவன் அவனுக்கு என்ன புரியுமோ அவள் தான் வாழ்வான் அப்படின்னாக்கா என்ன வராது? எனக்கு துன்பம் வராது. இப்போ எனக்கு நான் நல்லவனாக இருக்கிறன்றதுனால துன்பம் வந்தால் கூட நான் சொல்லணும், இது வேலைக்கு ஆகாது. இல்லைன்னா அரசாங்கமே சொல்லும் புள்ள போடான்ட்டு, ஏன் அடுத்தவங்களுக்காக துன்பப்பட்டேன்ட்டு. புரியுதா? அப்போ எனக்கு 70 நாள் துன்பம் கொடுக்கல கடவுள், இன்பமாக இருக்க தெரியல, முட்டா பயிலன்னு நான் அமைச்சிக்கிறாரு. அடுத்தவன் மேலே அக்கறை என்ன எனக்கு? அவன் அவங்க வெள்ளத்தன்னை இது மலர் நீட்ட மாந்திரதம், அது என்ன போட்டாலும் அது அறிவுக்கு தான் அது என்ன ஆகும் வரும். நான் தான் உட்கார வச்சு சொன்னாலும் அதனால தான் 40 நாள் கிளாஸ் நடத்துகிறேன். இல்லைனாக்கா என்ன பண்ணலாம், போய் நேரடியாக வீடியோ பார்த்து பேசுனா போதும் போதும் தானே. ஜாதி இல்லை, மதம் இல்லை, சந்தோஷமா இருந்தா ஒத்துப்பாங்க. அப்புறமா அவன் ஏன் கஷ்டப்பட்டுனுக்குறான்? சரியா? அதனால் அறிவுபூர்வமாக யாருனாக்கிறாங்க? அறிவுபூர்வமாக இருக்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையிலே யாரும் என்ன இல்லை, அறிவாளி இல்லை. அறிவாளியாக இருந்தால் இருக்கக்கூடாது. உச்சகட்டமாக எதுக்கு உட்காந்துக்கிற? அறிவு இருந்தா விருப்பம் இல்லை, யாரோ ஒருத்தனை பேச விட்டு உட்காந்துக்கிறீ, உனக்கு அறிவு இதா? உணர்ச்சி இருக்குது. எனக்காக ஒரு மனுஷன் பேசுகிறான், போய் அவனை என்ன பண்ணலாம், போய் கவனிக்கலாம், அவன் ஏதோ நல்லது எனக்கு சொல்லுவான், நான் என் வாழ்க்கையை என்ன பண்ணுவேன், இன்னும் கொண்டாடுவேன்ட்டு. இந்த அறிவாளிங்கிட்ட போய் கிளாஸில் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு குற்ற உணர்வு வந்துடும். அவன் லிஸ்டெல்லாம் போடுவான், ஜெட்டி போடாதவங்களாம் சரியில்லைன்னுவான். ஆல்மா ஒரு கம்பெனி ஜெட்டி சொல்லி அந்த ஜெட்டி போட்டால் தான் சரின்னுவான்னா அவன். அவ்வளோதான் உங்கள் கதை. அந்த ஜெட்டி உங்களால் வாங்கவே முடியாது வரும். ஆமாம், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. உங்களுக்கு கிண்டலாக இருக்கிற மாதிரி தெரியலாம். உண்மை புரியுதா? நீங்கள் அப்படி தான் சாமியாரா மதம் மதம் ஆளாக போயின்னுக்கிறான். என்கிட்ட வந்து போனவங்களாம் எதுக்கு போயின்னுக்கிறான்? ஜெட்டி சரியில்லைன்னு யாரும் சொல்லிட்டுக்கிறான். நான் ஒருவேளை அந்த ஜெட்டி தருவேனான்னு பார்த்து வந்தான். என்னடா இருந்தாலும் ஜெட்டி பற்றியே பேச மாட்டேறான், ஜெட்டியை போடக்கூடாதுன்றானு ஓடிக்கிறான். கடவுள் ஒன்றும் இல்லைன்னு ஒன்று கஷ்டமாயிடுச்சு. புக்கு தாண்டா கடவுள்னு ஓடுறான் ஒருத்தன். ஏன் என்னை கடந்து போகிறான்? இப்போ இல்லை, நான் ரொம்ப காலமாக பேசிக்கிறேன். என்னை சந்திக்கலாம், என் பேச்சை கேட்கலாம், ஆனால் ஒத்துக்க முடியாமல் போகிறதுக்கும் உனக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ இல்லைங்க, நான் ஆரம்பித்த காலத்துலேருந்தே பேசிக்கிறேன். பழைய வீடியோலாம் இப்போ கட் பண்ணி போட்டுன்னுக்குறாங்க. வேற எப்போ கூட சொன்னார், யாருன்னா வருவாங்க போவாங்க, போனால் அவர் கவலைப்பட மாட்டாருன்னு. போகிறவங்களுக்காக கவலைப்பட்டு தான் வாழ முடியுமா? போகிறவங்களுக்காக நான் எப்போ கவலைப்படுறேன்னா அறிவுபூர்வமாக இருந்தா, உணர்ச்சி பூர்வமாக வந்தவங்கள கூட பார்த்து நிற்பேன். சில வீட்டுங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்களை வாங்கன்னு கூட மாட்டாங்க, அவர் வரலையான்னுவாங்க, உன் பொண்ணு வரலையா, உன் புள்ள வரலையான்னு. வந்தவங்களுக்கு காப்பி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணுமா இல்லையா? என்ன கதை இது? நம்மளை குற்ற உணர்வு ஆக்கிறது ஒரு வேலையை வச்சுக்கிறாங்க அவங்க. வந்தோடனே வாங்க வாங்க வந்துட்டீங்க, சந்தோஷம், உட்காருங்க, காஃபி சாப்பிடுங்க, சேர் போடுங்க அப்படி தானே சொல்லணும். ஏன் அவர் வரலையா, அவங்களுக்கு இன்னும் இல்லையா, நீங்கள் மட்டும் வந்துட்டீங்களான்ற மாதிரி இருக்கும். ஏன் வந்தேன்ற மாதிரி அர்த்தம். இதை கேட்டு பேர் கொடுத்துருந்தவங்க நினைக்கிறீங்க. அறிவெல்லாம் சும்மா வேலைக்கு ஆகாது. அறிவு என்ன ஆகாது? உணர்ச்சி பெருக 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 அவனுக்கு ஒரு அறிவு வரும் பாரு, அந்த அறிவு அவனுக்கு துணையாக இருக்கும். எனக்கு அறிவு வந்து ஒரு அடிமை. எனக்கிட்ட ஒரு அறிவு இருக்குது இல்லை, என் உணர்ச்சிக்கு அறிவு. நான் பாட்டு பாடினா அழுவேன். பாட்டு பாடுறதுக்கும் அழுதுக்கும் என்ன சம்மந்தங்குதா? உணர்ச்சி பிழம்பு. நான் ஒரு உணர்ச்சி பிழம்பு. அதனால் என்னை அசிங்கமாகவும் சொல்லுவாங்க, எனக்கு அது மேலே அக்கறையும் இல்லை. இவர் வந்து பொம்பளைங்களை வேறு மாதிரி கட்டிப்பிடிக்கிறாரு, என்னை கட்டிப்பிடிக்கிற அவளுக்கும் எனக்கு தான் பிரச்சனை.
அதனால் நான் என்ன பண்ண போகிறது இல்லை, அதெல்லாம் நிறுத்த போகிறதுலாம் கிடையாது. நீங்கள் எல்லாம் வீடியோலாம் போகணுன்னு அவசியமே இல்லை. நானே கொடு கேமரா கூட நானே ஏற்றுறேன்னு கூட. ஆமாம், அந்த மாதிரி ஆள் நான். குடிப்பேன்னா குடிப்பேன், ஜாலியாக இருப்பேன்னா இருப்பேன். இப்போ அறிவு வேலை செய்யுது. இல்லை இல்லை அவனுக்கு நிரூபி, நீ நல்லவன்னு அவனுக்கு சொல்லு. நான் என்ன பண்ணுவேன்? நான் ஏமாற்றுவேன். அறிவு மிகுந்து போக போக ஏமாற்றி உணர்ச்சியே இல்லாத ஒரு ஜடமாக இருப்பேன். நான் என்னவாயிடுவேன்? ஆமாம், அவன்மா இவனுக்காக இப்படி பேசி அவனுக்காக அப்படி பேசி நம்ம வாழ்க்கை என்ன ஆயிடா முட்டாள்தனமாக இருக்கும். எதுக்கு செய்கிறேனே தெரியாது. நிறைய செயலை செஞ்சு நிற்பேன், ஏதோ செஞ்சு நிற்பேன். ஆனால் எதுக்கு செய்கிறேன்னே தெரியாது. பாவம், நாங்கள்லாம் சைவ சித்தாந்திங்க. காலையிலேருந்து என்ன பண்ணுவோம், குளிச்சுட்டு ஆமாம் மாட்டுப்பீயை எடுத்து சுடு பண்ணி என்ன பண்ணிப்போம், மேலே தடிப்போம். நீ தடின்னு வரீங்கன்னா நானும் தான் தடின்னு வரேன், மாட்டுப்பீ தான். என்ன இப்போ கொண்டாடுறதுக்காக நான் எதை வேணா பேசுவேன், எதை வேணா செய்வேன், யார் இஷ்டம். நேற்றுன்னு அப்படி பேசினேன், பொண்டாட்டியே இன்னைக்கு திட்டேன் சனியனேன்ட்டு, மறுநாள் தேவதைன்றேன். நேற்று நீ சனியன்ட்ட, நீ இன்னைக்கு வந்து தேவதைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லுவா? இல்லை நேற்று சொன்னதுதான் சரி, நீ சனியன்ட்ட சொல்லுவாளா? இன்னும் எங்கே போச்சு அப்போ அது அறிவே? அறிவு இருந்தால் கேச்சு என் பேச்சு கேட்காதுன்ற நான் இப்படியே சொல்கிறேன். உனக்கு அறிவு இருந்தா என்ன பண்ணாத, என் பேச்சை கேட்காத. அறிவாளிகள்லாம் பேசுகிறடா நான் நாயே. சந்தோஷமா இரு, கொண்டாட்டமா இருன்னு பேசிங்கிற ஒரு மனுஷங்கிட்ட போய் அறிவுபூர்வமாக பேசுனா நடக்குமா? வாருங்கள் தோழர்களே, அமருங்கள். 15 வயது இளம் சிறுவர்களே, முதிர்ந்தவர்களே, அறிவில் சிறந்தவர்களே, அறிவில் சிறந்து போக முடியுமா நீ மயிரே? கண்ணு காது மூக்கு மனம் தவிர வேற என்ன பண்ணு? கற்பனை பண்ணின்னு இருப்ப. கண்ணு காட்டுறது தான் உனக்கு தெரியும். அவன் அறிவு கண்ணு காட்டுறது தெரியும் தானே, அது மேலே உன்னால் பார்க்க முடியுமா? நுண்கருவின்னு ஒன்று கண்டுபிடிச்சது மனம் ஒன்று வேலை செஞ்சதுனால தான். மனசுக்குள்ளே பெருசாக இருக்கிறது உணர்ச்சி தான். உணர்ச்சி இருக்கிறதுனால தான் இவ்வளவும் நோயாளிகள் சாப்பிட்ற செத்து போகிறாங்களேன்ற உணர்ச்சி தான். டாக்டர் என்ன பண்ணுறாரு, புது புது மருந்துகளை கண்டுபிடிச்சி கொடுத்துனுக்கிறாரு. எப்போ அறிவாளி ஆனார் ஒருத்தர்? நம்ம ஊரில் ஏன் அப்படி இல்லை? உணர்ச்சியை கொண்டாடவே தெரியல நாய்ங்களுக்கு. மனுஷனை மனுஷனாக கூட மதிக்க மாட்டேன்றாங்க. ஒரு மனிதன் நடந்து போவானே, திடீர்னு பள்ளம் இருந்துச்சுன்னா டக்குன்னு காலை விட்டான்னா தடுக்கி வந்துடுவானே, அப்படி ஒரு எண்ணம் இல்லவே இல்லை. காவை வெட்டு கம்முன்னு விட்டு போகிறான், சும்மா மண்ணை தள்ளிட்டு போகிறான், மழை பெஞ்சா உள்ளே வந்துடுது. நம்ம ரோடு போடுறோமே, கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு 4 இன்ச்சுக்கு காசை வாங்கி போட்டு 2 இன்ச்சு போடுறோமே, நம்ம மனுஷன் தானே போவான், நாளைக்கு நம்ம பிள்ளையும் பேரனும் தானே இதில் போவானுங்க, நம்ம அண்ணன் தம்பி தானே போகிறான், எல்லாம் சக மனிதர்கள் தானே. இதில் நான் மாட்டுக்கு ஆட்டு காசு போட்டோம் ரோடை, மனுஷனுக்கு தானே போட்டோம், நல்லா போடலாமா இல்லையா? வெளிநாட்டுக்கெல்லாம் போனால் ஏன் நல்லா இருக்குது, இங்கே ஏன் நல்லா இல்லை? இவனுங்கெல்லாம் உணர்ச்சியாக வாழ்றதா போய் சொல்லின்னு அறிவோடுகிறானுங்க.
அவனுங்கெல்லாம் அறிவோட வாழ்கிறதா போய் சொல்லின்னு உணர்ச்சியோட இருக்கிறானுங்க. கொண்டாடுறான் உணர்ச்சியை. அவன் உணர்ச்சியை கொண்டாடுறதுனால அறிவாளியாகிறான். நீ சும்மானா உணர்ச்சி உள்ளவன்னு சொல்லிக்கின்னு என்ன பண்ணுகிற? பயங்கர அறிவாளியாகிற. யாரை பார்த்தாலும் எந்த ஜாதி, இவர் எந்த ஊருக்காரரு, இவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, இவர் சென்னை தமிழ் பேசுகிறாரு, ஏன் எந்த தமிழ் பேசுனா உனக்கு என்ன பேசுகிறாரு? அப்போ உணர்ச்சியோடு கவனிச்சேன்னா வார்த்தைங்கள்லாம் காணாமல் போயிடும். சனியன் தேவதன் மாறி மாறி சொல்லிக்கலாம். இப்போ குளிக்கும்போது ஒரு பாட்டு வந்து, என்ன பாட்டு வந்ததுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க உஷாரா. என்ன பாட்டுன்னு நான் மறைச்சி சொல்ல போகிறேன். என்ன பூவுக்கு சொந்தக்காரி கூட கொஞ்சம் காட்டேண்டி. இது அறிவாளிக்கு புரியும் நினைக்கிற, உணர்ச்சி உள்ளவனுக்கு டக்குன்னு புரியும். பூவுக்கு சொந்தக்காரி என்ன பண்ணு, கூட கொஞ்சம் காட்டேண்டி. புரிஞ்சா பாரு, இல்லைன்னா விட்டுரு. இப்போது அறிவாளியை உணர்ச்சி உள்ளவனா மாற்றுறதுக்கு வித்தை தான். இந்த பாட்டுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சேன்னா இந்த கேள்விக்கு பதில் உனக்கு வந்துச்சுன்னு அர்த்தம். வரலைன்னா விட்டுருங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.